ஒன்று. முருகன் பிறப்பு. பால பெருமான் அவதாரம். தேவர்கள் தாரகாசுரன் என்ற அரக்கனால் மிகவும் துன்புறுத்தப்பட்டனர். சிவபெருமான் பார்வதியுடன் கலந்த பிறகு அவர்களின் ஆறாம் கண் இருந்து ஆறு தீப்பொறிகள் வெளியேறி சரவணப் பொய்கையில் விழுந்தன. இவற்றை சரவண முனிவர் அணைத்து ஷடானனாக ஆறுமுகமாக உருவெடுத்த முருகனாக வளர்த்தனர். இரண்டு. முருகனுக்கு வேல் கிடைத்த நிகழ்வு. முருகன் உலகை அரக்கர்களிடமிருந்து காக்க வேண்டும் என்பதற்காக பார்வதி தேவி தன் சக்தியை அவருக்குப் பேசி திவ்யவாள் வேல் அளிக்கிறார். இதுவே முருகனை வேலாயுதன் ஆக்கியது. மூன்று. முருகனின் வாகனம் மயில் வரலாறு. மயில் முன்பு ஒரு புனித தேவதையாக இருந்தாள். ஒரு சாபத்தினால் மயிலாக மாறி முருகனிடம் பக்தியுடன் சரணடைந்தாள். முருகன் அவளை தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டு மயில்வாகனன் ஆனார். நான்கு. முருகன் வள்ளி திருமணம். வள்ளி கந்தர்வ குலத்தில் பிறந்தாள். முருகன் அவளை மணப்பதற்காக முதலில் ஒரு வேடனாக மாறினார். பின்னர் கணபதி உதவியால் வள்ளி பயந்து முருகனை திருமணம் செய்து கொண்டாள். ஐந்து. முருகன் தேவயானி திருமணம். தேவலோகத்தில் பிறந்த தேவயானி முருகனின் திவ்ய சக்தியைக் கண்டு அவரை திருமணம் செய்து கொள்கிறாள். ஆறு. சூரபத்மனுடன் யுத்தம். சூரபத்மன் முருகனின் சக்தியை உணராது போரிடுவான். கடைசியில் முருகன் தனது வேலால் சூரபத்மனை வென்று அவனின் இரண்டு பகுதிகளை மயில் மற்றும் சேவலாக மாற்றுகிறார். ஏழு. முருகனின் ஆறுபடை வீடுகள். ஒன்று. திருப்பரங்குன்றம். இரண்டு. திருச்செந்தூர். மூன்று. பழமுதிர்ச்சோலை. நான்கு. சுவாமிமலை. ஐந்து. பழனி. ஆறு. திருத்தணி.